வணக்கம். இன்று எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்தில் மொழியை ஆள்வோம்ல இரண்டாவது தலைப்பு வந்து இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்தணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே கலந்து வந்திருக்கக்கூடிய சொற்களை கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து உடுக்கை, இரண்டாவது உருமி, மூன்று வந்து அதுக்கடுத்து பாருங்கள் உயிர்மெய் எழுத்தில் ஆரம்பிக்குது கா கணப்பறை, நாலு வந்து தவண்டை, ஐந்து வந்து தவில். ஏன்னா வாவுக்கு அடுத்து வி வரும், அப்போ தவண்டை நாலு, ஐந்து வந்து தவில், ஆறு வந்து அதுக்கடுத்து தாவுக்கு அடுத்து நா நாகஸ்வரம், ஏழு படகம், நாவுக்கு அடுத்து பா, படகத்துக்கு அடுத்து எட்டு வந்து பிடில், பா பா பி வருது இல்லைங்களா. அதுக்கடுத்து ஒம்பது வந்து பேரியாழ், பத்து வந்து பாவுக்கு அடுத்து உள்ள வரிசை என்னது மா மகுடி. இது போல தான் நம்ம இதை வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி சரியாக எழுதணும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக எழுதி கொடுத்துருக்குறேன். அகர வரிசைப்படுத்துக. உடுக்கை, உருமி, கணப்பறை, தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணவும். நன்றி.